சூப்பர் டேஸ்ட்டில் காலையில் breakfast டுக்கு அவல் மசாலா உருண்டாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் breakfast டுக்கு பண்ணுங்கள். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாம், நைட்டு டின்னருக்கு பண்ணலாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பராகிட்டு இன்றைக்கி அவல் மசாலா உருண்டை பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இவ்வளோ நாளும் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு மிக மிக தேவைப்படுது. அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அவல் மசாலா உருண்டை.
இந்த மாதிரி மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பவுலு அவல் ஆட் பண்ணியிருக்காங்க. இது தண்ணி விட்டு 2-3 மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இது முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கிடணுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம பொத்தி அமுக்கி வச்சோம்னா நல்லா போதி மீறும். உங்களுக்கு தண்ணி நிறைய இருந்ததுன்னா நீங்கள் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா அப்செட் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா உறுதி உறுதியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணுங்க. நல்லா ஊறி இருக்கவும் செய்யணும். அதே மாதிரி தண்ணி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பாதியை போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்காண்டாம். லேசாக குறை குறைப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை மிச்சம் இருக்க அவளோட சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆயிரும். இருத்தி நல்லா கையோண்டு அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. அவல் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக உள்ளது. இப்போ ஒரு ஃபேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்புங்க. இதை ஃப்ரை பண்ணிடலாம். நீங்கள் கொஞ்சோண்டு எடுக்கிறதா இருந்தாக்கி இதில் பாதி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கருவேப்பிலை தழை கிள்ளி போட்டுக்கோங்க. கிள்ளி போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குங்க. வரமிளகா ஒரு 3 மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். இஞ்சி துருவி போட்டிருக்கேன். ஒரு விரல் அளவுக்கு இஞ்சி வந்து துருவி போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் மட்டும் சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப ப்ரௌன் கலரில் வரதுலேயும் வதக்காண்டாம். ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவிட்டு லேசாக கிண்டி கொடுத்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கிண்டி இறக்கியாச்சு. நம்ம இதை மாவில் ஆட் பண்ணிக்கலாம். அவலில் இங்கே சூட்டோடு அப்படியே வரணுனாலும் விரவலாம். அது இல்லைன்னா கொஞ்சம் ஆற விட்டு விரவி எடுத்துக்கோங்க. நான் சூட்டோடையே விரவிட்டேன்.
நல்லா இப்படி கையை கொண்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எல்லா இடமும் வெங்காயம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்புலாம் மிக்ஸ் ஆச்சுன்னா நல்லா சவைச்சி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். ரொம்ப சின்னதாகவும் பிடிக்காதீங்க, ரொம்ப பெருசாகவும் பிடிக்காதீங்க, மீடியம் சைஸில் பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. எல்லாம் ஒரே அளவோட உருட்டி எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கிறதையும் எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டணுங்க. எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இதுக்கு மேலே ஸ்டீமரை வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு விடுங்க. நல்லா சாஃப்டாக வந்துடுங்க. அது அவிஞ்சிட்டு இருக்க நேரத்தில் நம்ம அடுத்தால மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம் பருப்புங்க, ஒரு கொத்து கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரியவும் நம்ம வெங்காயம், ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. ஒரு தக்காளி பெரிய தக்காளியாட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இல்லாட்டிக்கா மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா பச்சை வடை முதல்லையும் ஃப்ரை பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூளுங்க எல்லாம் போட்டு பச்சை வடை போதிலையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம இஞ்சி வந்து நம்ம ஃபஸ்ட்டே ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் நான் ஆட் பண்ணலை. ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் வேகதுலேயும் கொதிக்கட்டும். நல்லா மசாலாவுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு நிறைய ஆட் பண்ணிடாதீங்க, நம்ம உள்ள உப்பு ஏற்கனவே ஆட் பண்ணியிருக்கோம். அவிச்சு வச்ச உருண்டைகளை நம்ம மிக்ஸ் பண்ணிடலாங்க. அதில் போட்டு உருண்டையில் படாமல் ஓரத்தில் கொடுத்து நம்ம கிண்டி கொடுக்கணும். இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அவல் வந்து உடஞ்சிரும். அதனால் ஓரத்தில் கொடுத்து நம்ம கிண்டி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் அடுப்பில் வச்சு நல்லா கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. காலைல breakfast டுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். யாருமே கண்டுபிடிக்க முடியாதுங்க அவலுன்னு, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராட்டு கிண்டி இறக்கியாச்சு. லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான அவல் மசாலா உருண்டை ரெடிங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். சுட சுட அப்படியே சேவ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. சூப்பராட்டு பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராட்டு மசாலா அவல் உருண்டை பண்ணியாச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் அவல் உருண்டை பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது, எம்மியாகவும் இருக்குது. டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.